මේ රජයට දෝෂාරෝපණය
திருடர்களை பிடிக்கவில்லை என இந்த அரசாங்கத்தை குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு எமக்கு சில காலம் அவசியம். நாட்டுக்கு தீங்கு விளைத்தவர்களை வெளியேற்றி பெற்றுக்கொண்ட பலமை இது. இதனை நாங்கள் எப்படியாவது செய்து காட்டுவோம். யாருக்கும் முதுகு வளைக்க மாட்டோம். திருடர்களுக்கு முதுகு வளைப்பதா? சாராயம் தயாரிப்போருக்கு, போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு, பாதாள குழுவினருக்கு முதுகினை வளைப்பதா? இல்லை. எதிர்க்கட்சிகள் உடைந்து விட்டன. அரசர்கள் மன்னர்கள் போன்றிருந்தவர்கள் இன்று ஒன்றும் இல்லாதவர்கள் போன்றாகிவிட்டனர். பசில் எங்கே? காணவும் இல்லை. இவர்கள் அச்சப்பட வேண்டும். அவர்கள் நன்றாக பாய்ந்து விட்டனர். அவர்கள் ஒளிந்து விட்டனர். இப்போது செய்தி ஒன்று கிடைத்தது. யோஷித ராஜபக்ச அதிவேக வீதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். இப்போது அவரை மாத்திரம் கைது செய்து பலனில்லை, இன்னும் ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். இதனை இலகுவில் செய்ய முடியாது. சட்ட ரீதியாக நீதித்துறையினர், போலீசார் நன்றாக விசாரணைகளை மேற்கொண்டு இதனை செய்கின்றனர்.
කටයුතු ඒවා හරියට කරලා තමයි කටයුතු කරන්න ඕනේ.
මේ රට ආපස්සට ගෙනියන සැලසුම් හදන කණ්ඩායම
இந்த நாட்டை மீண்டும் பின்னோக்கி கொண்டு செல்வதற்காக இந்த குழுவினர் எப்போதும் நாங்கள் என்ன செய்தோம் என்ற நிலைப்பாட்டினை சமூகத்தில் உருவாக்க முயற்சிக்கின்றனர். பயணம் செய்யும் போது நாய்கள் குரைக்கும், அதனை தவிர்க்க முடியாது. ஆனால் குரைக்கின்ற ஒவ்வொரு நாய்க்கும் கல்லெடுத்தெறிந்தால் எங்களுக்கு பயணிக்க முடியாது. ஆனால் கடிக்கின்ற நாய் பாயும் போது அதற்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கும் நாங்கள் பின்னிற்கப் போவதில்லை. அதனால் நாங்கள் தோல்வியடைந்த குழுவினருக்கு கூறுகின்றோம். நான் நேற்று கண்டேன், மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டதாக சென்றார் அல்லவா? எக்னெலிகொட காணாமல் போய் 15 வருடங்கள் ஆகின்றன. மஹிந்த ராஜபக்ச பாதுகாப்பு குறைவடைந்ததாக செல்கின்றார். ஜனவரி என்பது கருப்பு ஜனவரி என்கின்றனர். தெரியுமல்லவா உங்களுக்கு? இவர்கள் நாட்டை கொண்டு சென்ற இடம் தொடர்பில் பேசினால் இது தொடர்பில் இங்கு கலந்துரையாட முடியாது. ஆனால் இதனை கூறவும் வேண்டும். இதனை நினைவுபடுத்த வேண்டாமா? எக்னெலிகொடவிற்கு என்ன நடந்தது? லசந்த விக்ரமதுங்கவிற்கு என்ன நடந்தது? ஊடக நிறுவனங்களை எவ்வாறு தாக்கினார் என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும். இப்போது அவர்கள் ஜனநாயகம் தொடர்பில் பேசுகின்றனர். மீண்டும் சூழ்ச்சிகளை முன்னெடுப்பதற்கு சில ஊடகங்கள் பக்கச்சார்பாக செயற்படுகின்றனர். அவர்களுக்கு கூறுவதற்கு ஒரு விடயமே உள்ளது. அனுரவை வீழ்த்த முடியாது. என்னதான் முயற்சி செய்தாலும் தம்பியை விடுவிக்க முடியாது. அவ்வளவுதான். பார்ப்போம், தம்பியை விடுவிக்கப் போவதும் இல்லை.
කරන්නේ. එච්චර කතා. බලමු කරමු. මල්ලි නිදහස් කරන්නේ.